வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. valarum murugan arul. முயற்சி என்பது முயன்றவரை எடுத்துவிடு. அந்த முயற்சிக்குள் இருக்கின்ற சில அறிகுறிகள் உன்னை ஆளும், உன்னையே அடக்கும். அதில் தெரிந்தவைகளை தெளிவு பெற்று இன்னும் தூண்டுதலாக முயற்சியிடு. ஆனால் முயலாமல் இருந்தால் உனக்கு கண் திறந்தும் வழி கிடைக்கவில்லை என்று ஏமாந்திராதே வாழ்க்கையில். தெளிவு என்பது உணரக்கூடியதல்ல, சொல்லக்கூடியதல்ல, செயலாக்குவது அல்ல, செயல் வீரம் அல்ல, செயல் தத்துவம் அல்ல, புரிந்து கொள்வதல்ல. இவைகளெல்லாம் தாண்டி ஒருவனுடைய மனதை நோக்குகின்ற சக்தி பரம்பொருளாக நின்று அருள்பளிக்கும் பக்திதான் தெளிவு என்கிறார் சண்முகப் பெருமான். இருநூத்தி எட்டாவது வார தீப ஆராதனையிலே ஒருவன் தெளிவு பெறுவதற்கு எது தேவைப்படுகிறது என்றால் இவைகளெல்லாம் அனைத்தும் தேவைப்படுகிறது. எதில் வந்து நிற்கிறது என்று சொன்னால் பக்திக்குள் வந்து நிற்கிறது அந்த தெளிவு என்கின்றது. அந்த தெளிவை பெறுவதற்கு பக்திக்குள் வா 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 என்கிறார் முருகப்பெருமான். எண்ணற்ற தோன்றல்களும் எண்ணங்களும் பல கசப்புகளும் பல இனிப்புகளும் பல கவலைகளும் பல தென்றலாக வீசக்கூடிய அவருக்கென்று கொடுக்கப்பட்ட வேலைகளில் இருக்கின்ற இன்ப துன்பங்கள், குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளும், அலுவலகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு இன்னல் பின்னல்களும் அவரவர்களுக்கு சிறு சிறு பாரம்தான். இப்போ நாம் ஒரு வாகனத்தில் போகிறோம்னா அந்த வாகனம் நம்மளை தாங்கிக்குது. அந்த வாகனம் நம்மளை பாரம் சொல்லுமா? அந்த வாகனம் போகும்பொழுது நமக்கு லெவுகா இருக்குது, போகிற இடத்துக்கு போகிறோம். ஆனால் அந்த வாகனம் எப்போவுமே நம்மளை பாரம் சொல்லலை சொல்லலை. இந்த பூமியில் நம்ம நடக்கிறோம், அது நம்மளை பாரம் சொல்லலை. இந்த மாதிரி ஒவ்வொரு செயல்பாட்டிலையும் தெளிவு பெறுவதற்கு பக்தியை பயன்படுத்துங்கள். அதில் இந்த சண்முகப்பெருமானுடைய திருவடியிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வாரமும் கிடைக்கின்ற அந்த மெய் என உருகு உயிர் கொடுப்பேன் என்கின்ற திருச்சொல்லால் இருக்கப்படுகின்ற நாவினிலே வடிகால் போன்று ஓடக்கூடிய, அருவி போன்று காக்கக்கூடிய, அன்பு போன்று அணைக்கக்கூடிய, செயல்பாடு போன்று விளக்கக்கூடிய, செயல் சக்தியாக வீசக்கூடிய சென்றல் காற்று உகுந்தது என்று சொன்னால் உங்களுடைய ஒவ்வொருடைய காலமும் வசந்த காலமாக மாறிடும் என்பதை நம்புவதற்காக கொடுக்கப்பட்ட பதிவு இருநூத்தி எட்டாவது வாரத்திலே. தவசித்தர் முருகனடிமை சே மனோகரன், கோவை. சரவணபவா. வளர்பிற சஷ்டி. அந்த வளர்பிற சஷ்டிக்கு எல்லாரும் எப்பவும் போல நம்மளுடைய ஆலயத்தில் வந்து முருகப்பெருமானை வணங்கி நம்ம அன்னதான கூடத்தில் உண்டு மகிழுங்கள். நாளைக்கு நமது அன்னதான கூடம் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய திருவருளால் இரண்டு ஆண்டுகள் முடிந்து மூன்றாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது.
இது பதிவு. சில விஷயங்கள் உங்களுக்கு valarum murugan குரூப்பில் இன்றோ நாளையோ வரும். அதனுடைய தொடர்ச்சி, அதுக்கு சில வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்கான், வரும். சரவணபவா.